ஃப்ரெண்ட்ஸு பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம பழைய டோரு ஜன்னல்களை வந்து நம்ம பெயிண்ட் அடிக்கும்போது எந்த மாதிரி clean பண்ணிவிட்டு பெயிண்ட் அடிக்கிறோங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக நம்ம பார்த்திங்கன்னா நம்ம நல்லா clean பண்ணுறதுக்கு தேய்ப்பால் போட்டு எப்படி போட்டு தேய்ச்சிட்டு அந்தெல்லாம் அடிப்போம். அப்படிலாம் அடிக்கும்போது நிறையா இடத்துல வந்து பெயிண்ட்டு இந்த பாசி மாதிரி இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் வந்து போகாது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் காட்டன் வேஸ்ட்டில் வந்து தண்ணி முக்கி அதை நல்லா புழிஞ்சிக்கிட்டு அந்த காட்டன் வேஸ்ட்டை வச்சு எல்லா இடங்களும் நல்லா வேஸ்ட்டை வச்சு நல்லா தொடச்சி clean பண்ணிடணும். ஏன்னா அதில் வந்து பழைய டோரில் வந்து நிறைய பாசி மாதிரிலாம் இருக்கும், அழுக்கு இருக்கும், கைப்பட்ட அழுக்கு பாசி மாதிரி உள்ளது இதெல்லாம் இருக்கும். இது வந்து நம்ம தேய்ப்பால் போட்டு தேய்ச்சோம்னா போகாது. அதனால் இந்த மாதிரி தண்ணியில் வேஸ்ட்டை முக்கிக்கிட்டு நல்லா புழிஞ்சிக்கிடணும். இல்லைன்னா அவ்வளோ தண்ணியாக கீழே அழுக்கு தண்ணியாக சிந்தி கிடக்கும். நமக்கு தேவையான அளவு தண்ணியால் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு மீதியை புழிஞ்சிக்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் முதல்ல லேசாக நனைச்சி விட்டுட்டு ரெண்டாவது தேய்ச்சி எடுத்தோம்னா ஃபுல்லாக அந்த பாசி மாதிரி இருக்கிற இது அழுக்கு இதெல்லாம் வந்து ரிமூவ் ஆயிரும். இதுவே நமக்கு இப்படி clean பண்ணி விட்டாலே கொஞ்சம் நல்லா கொஞ்சம் புதுசு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இது மாதிரி clean பண்ணிட்டு தான் நம்ம வந்து ரெண்டாவது வந்து பெயிண்ட் அப்ளை பண்ணணும். இதே மாதிரி தான் ஜன்னலுக்கும் இதே மாதிரி தான், ஜன்னல்லையும் இதே மாதிரி தான் நிறையா பாசி மாதிரி இருக்கும். நம்ம முதல்ல ஒரு மொட்டை ப்ரஷ் வச்சு நல்லா தொடச்சி clean பண்ணிக்கிட்டு அப்புறமா இந்த மாதிரி காட்டன் வேஸ்ட்டை வச்சு தண்ணியில் முக்கிட்டு ஈர வேஸ்ட்டை வச்சு ஜன்னல் டோரு, ஜன்னலோட கிரில்லுலேயும் இந்த மாதிரி நிறையா அழுக்கெல்லாம் இருக்கும், அழுக்கு தூசியெல்லாம் இருக்கும். அதில் நம்ம தொடச்சா ஃபுல்லாக வராது. அதே மாதிரி தேய்ப்பால் போட்டு தேய்ச்சாலும் வராது. இந்த மாதிரி நல்லா தொடச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா பெயிண்ட் அடிக்கணும். கிரில்லெல்லாம் வந்து துரு பிடிச்சிருக்கும் சில இடத்துல, அந்த இடத்துலையும் எல்லாம் clean பண்ணி இந்த ஈர வேஸ்ட்டை வச்சு தொடச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா துரு இருக்க இடங்களை மட்டும் நம்ம தேய்ப்பால் போட்டு தேய்ச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த இடத்த மட்டும் ப்ரைமர் டச் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ப்ரொசீஜராக பண்ணால் தான் அது குவாலிட்டியாக வந்து நம்ம பெயிண்டிங் ஃபுல்லாக இருக்கும். இல்லாமல் சும்மா எப்படி போட்டு தேய்ச்சிட்டோம்னா ஃபுல்லாக அந்த அழுக்கும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி அது ரொம்ப சீக்கிரமே டேமேஜ் ஆகிறதுக்கும் அடுத்து திருப்பி பாசி பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பாக இருக்கும். அதனால் நம்ம செய்கிறத வந்து இந்த மாதிரி ப்ரொசீஜரோட நீட்டாக தண்ணி வச்சு clean பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடிக்கிறது தான் நமக்கு வந்து இந்த பெயிண்டிங் வந்து நமக்கு ரொம்ப நாள் வேலிடிட்டி இருக்கும். இந்த பெயிண்டிங் வந்து இல்லைன்னா சீக்கிரம் இது மாதிரி திருப்பியும் நாசம் ஆகிறதுக்கு சான்ஸ் உண்டு. அதனால் பெயிண்ட் அடிக்கிறதுனால இந்த க்ளீனிங் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இதுதான் டைம் எடுக்கும். அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கிறத பார்க்காம இந்த மாதிரி clean பண்ணிவிட்டு அடித்தா லைஃப் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்து ரொம்ப நன்றி.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிருங்க.